அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அறிவு இருக்கிறவன் அறிவு இருக்கிறவன்.
ஒரு குறும்படம். கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
Wait a minute.
ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
என்ன டீம், என்ன மேட்ச் மேட்ச் தெரியாம பைத்தியம்.
அறிவு இருக்கிறவன்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
சூப்பர்.
அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand two ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand seven twenty.
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் ஏற்றோம்.
அறிவு இருக்கிறவன்.
அதே போல அதே போல ஜனவரி மாதம் பதினைந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னரின் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறோம். ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு, அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒன்று, ஆக நூற்றி ஏழு.
அறிவு இருக்கிறவன்.